விஜய் ஜாதகம் என்ன சொல்கிறது? 2026ல் அவருடைய வாழ்க்கையில் நடக்க இருக்கும் அற்புதம். அடித்துச் சொல்லும் ஜோதிடர். வருகிற 2026ஆம் ஆண்டு நடைபெறவுள்ள சட்டசபை தேர்தல் களம் சூடுபிடித்து வரும் நிலையில் விஜய் தமிழ்நாட்டில் முதலமைச்சராக அமர்வாரா, அவரது டிவிகே கட்சி பெருவாரியான ஓட்டுகளில் அதிக தொகுதிகளில் வெற்றி பெறுமா என்பதே பலரது கேள்வியாக உள்ளது. புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், புரட்சி கலைஞர் விஜயகாந்த் ஆகியோருக்கு பிறகு நடிகர் விஜய்க்குத்தான் தமிழக மக்களிடம் பெரிய வரவேற்பும் ஆதரவும் இருந்து வருகிறது. மற்ற நடிகர்கள் பலர் அரசியலுக்கு வந்தும் இந்த உற்சாகத்தை மக்களிடம் காண முடியவில்லை. குறிப்பாக சீனியர் நடிகர் கமலஹாசனை மக்கள் கண்டுகொள்ளவே இல்லை. ஆனால் விஜயை மக்கள் கொண்டாடி வருகின்றனர். இந்த நிலையில் பிரபல ஜோதிடர் ஷெல்வி நடிகர் விஜயின் நீச்ச மகா ராஜயோகம் ஜாதகம் குறித்து சமீபத்தில் பேசியிருக்கிறார். அவரது ஜாதகம் நிச்சயம் அவரை உயர்ந்த நிலைக்கு கொண்டு செல்லும். டாக் ஆஃப் the இந்தியாவாக விஜயின் வளர்ச்சி இருக்கும் என்று ஜோதிடர் ஷெல்வி உறுதியாக கூறியிருக்கிறார். டிவிகே என்ற அரசியல் இயக்கத்தின் தலைவரான நடிகர் விஜய் அடுத்த ஆண்டு மே மாதம் வரவுள்ள சட்டசபை தேர்தலை சந்திக்க தேர்தல் களத்தில் முழுவீச்சில் செயல்பட்டு வருகிறார். அவர் செல்லும் இடங்களிலெல்லாம் மக்கள் கூட்டம் வெள்ளமாக பெருகி வருகிறது. விஜய் எங்கு சென்றாலும் அவரது பேச்சை கேட்க மக்கள் கூட்டம் குவிந்து வருகிறது. ஆனால் அவரை காண வருகிற இந்த கூட்டம் எல்லாம் ஓட்டுகளாக மாறுமா? வருகிற சட்டசபை தேர்தலில் அவரது வெற்றி உறுதியாகுமா என்பதுதான் பொதுவான கேள்வியாக உள்ளது. இந்த நிலையில் பிரபல ஜோதிடர் ஷெல்வி நேர்காணல் ஒன்றில் விஜயின் ஜாதகம் குறித்து பேசியிருக்கிறார். அதில் ஜோதிடர் ஷெல்வி கூறியதாவது: நடிகர் விஜயின் ஜாதகம் குறித்து நான் பலமுறை சொல்லியிருக்கிறேன். புரட்டாசி மாதத்தில் இருந்து அவருடைய ஆட்டம் ஆரம்பித்து விட்டது. தமிழகத்தில் நானும் ஒரு அரசியல் கட்சியில் இருக்கிறேன். எங்கள் கட்சியில் இருப்பவராக இருந்தாலும் சரி, கூட்டணி கட்சியில் இருப்பவராக இருந்தாலும் சரி, விஜயை குறைத்து மதிப்பிட்டால் மிகவும் கஷ்டப்படுவோம். விஜய்க்கும் தமிழகத்தை ஆளக்கூடிய ஆட்சியாளர்களுக்கும் தான் நேரடியாக போட்டி ஏற்படும். விஜய் குடும்பத்தினருடனும் விஜயுடனும் எனக்கு நல்ல நட்பு உண்டு. விஜயுடன் மட்டுமின்றி மற்றவர்களுடனும் தனிப்பட்ட முறையில் கட்சியை தாண்டி நான் நல்ல நட்பு வைத்திருக்கிறேன். நான் அரசியலில் வேறாக இருந்தாலும் தனிப்பட்ட முறையில் அவர்களுடன் நட்புடன் பழகி வருகிறேன். நடிகர் விஜயின் ஜாதகம் நீச்ச மகா ராஜயோகம் கொண்டது என்பது எனக்கு நன்றாக நினைவில் உள்ளது. அவரது நீச்ச மகா ராஜயோகம் சரியான நேரத்தில் வேலை செய்யும். அவரின் ஜாதகம் அவரை தோற்கடிக்காது. என்னுடைய கருத்துப்படி வலிமை மிக்க ஜாதகமாக விஜயின் ஜாதகம் இருப்பதால் அவரது வாக்கு வங்கி நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டேதான் இருக்கும். அவருடன் வரும் கூட்டணி கட்சிகள், அவருடன் இருப்பவர்கள் என அனைத்தும் சரியாக அமைய வேண்டும். பிரச்சார நேரத்தில் மட்டும் வாகனத்தில் ஏறாமல் சரியான நேரத்தில் களமிறங்கி தேர்தலை சந்தித்தால் 2026ஆம் ஆண்டு சட்டசபை தேர்தலில் அவருக்கு வெற்றி வாய்ப்பு மிக பிரகாசமாக இருக்கும். 2026ஆம் ஆண்டில் டாக் ஆஃப் the இந்தியாவாக விஜயின் வளர்ச்சி இருக்கும் என்று பிரபல ஜோதிடர் ஷெல்வி அந்த நேர்காணலில் கூறியிருக்கிறார்.